துலாம் ராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜூன் மாதம் 9ஆம் தேதி சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் பெயர்ச்சியால் தனது சொந்த ராசியான மிதுன ராசியில் ஆட்சி பலம் பெறுகின்றாருங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் புதையல் யோகம் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்பட இருக்குது. குறிப்பாக இந்த ஒரு காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் பொழுது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், குருவும், மிதுனத்தில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரியல. ஜோதிடத்தில் முதல்ல வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்றும் சொல்வார்கள். அதே போல் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்றும் சொல்வார்கள். அதாவது இந்த இடத்துல பொன் என்பது செல்வத்திற்கான ஒரு அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதன் அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கின்றோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான ஒரு கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். புதன் ஒரு விசித்திரமான ஒரு கிரகம். செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சாரமான மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகின்றாருங்க. மீனத்தில் நீச்சமடைகின்றார். அறிவு, ஞானம் இரண்டுக்குமே அவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையுமே மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம், மெய்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகின்றார். இப்படிப்பட்ட புதனை எப்படி வணங்குவது என்று பார்க்கும் பொழுது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த ஒரு நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாமே புதன் பகவான் தந்தருள்வார். அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடியவர் இந்த புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் அரசனுக்கே அறிவை கூறி ஆட்சியை வலுப்படுத்தக்கூடிய சக்தியை தருவது புதன் கிரகம். நவகிரகங்களில் கல்வியை உயர்த்தி வழங்கக்கூடிய ஒரு கிரகமான புதன் கிரகம் விளங்குகின்றதுங்க. ஒருவரது ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த ஒரு ஜாதகர் அறிவிலும் புத்தி கூர்மையிலும் சிறந்து விளங்குவாருங்க. அவரை உலகமே திரும்பி பார்க்கும். எந்த ஒரு நேரமுமே கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் பேசக்கூடிய இவர்களை சுற்றி எப்பொழுதுமே ஒரு கூட்டம் இருக்கும். அரசனுக்கே அறிவுரை கூறி ஆட்சியை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியை தருவது புதன் கிரகங்க.
ஒருவர் ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த நபரிடம் ஆலோசனை கேட்க பலரும் காத்திருப்பார்கள். அந்த நபர் மருத்துவம், ஜோதிடம், இசை, ஆயக்கலை, கைக்கடிகாரம், மோட்டார் தொழில், நுட்ப அறிவு போன்றவற்றில் ஞானம் உடையவராக இருப்பார்கள். புதன் கிரகம் ஒருவருக்கு கவர்ச்சி நிறைந்த ஒரு கம்பீர தோற்றம் தந்து அவரை வசீகரிக்க வைக்கும். பிறரால் முடியாதவைகளை கூட புதன் யோகம் பெற்றவர்கள் எளிதாக செய்து விடுவார்கள். கணித சாஸ்திரம், வானசாஸ்திரம், அதே போல் கணினித்துறையில் சிறப்பு விளங்குவார்கள். நாட்டு வைத்தியம் செய்பவராக இருந்தால் கூட கைராசியானவர் என்ற ஒரு பெயர் எடுப்பார்கள். புதன் யோகம் அல்லது உச்சம் பெற்றவர்கள் நவபாஷாண மற்றும் ரசவாத கலைகளிலும் யோகம் மற்றும் தியான கலைகளிலும் வல்லுநராக இருப்பார்கள். மிகப்பெரிய ஒரு பல்பொருள் அங்காடிக்கு அதிபதியாகவும் மாறி புதனால் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. நினைத்ததும் கவி பாடக்கூடிய ஒரு திறன், இலக்கண இலக்கிய அறிவு போன்றவற்றை தருபவரும் புதன் பகவான். கோவிலில் இருக்கக்கூடிய சிற்ப வேலைப்பாடுகளுக்கு உரிய அறிவை தருபவரும் புதன் பகவான் தாங்க. புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் மேஜிக் மற்றும் வேடிக்கை நிகழ்வுகளை நடத்துபவர்களாக இருப்பார்கள். ஒருவர் பல ஆண்டுகளாக பத்திரிகை தொழிலில் முதன்மை பெற்றவராகவும் திகழும் புதனே காரணமாக இருக்கின்றார். இனி புதன் கிரக பாதிப்பால் உண்டாகக்கூடிய நோய்களை பற்றி பார்க்கலாம். நமது உடலில் தலை முதல் பாதம் வரை கடைசி செல்லும் நரம்புகளுக்கு எல்லாமே ஒட்டுமொத்த ஒரு அதிபதி புதனே ஆவாருங்க. நரம்புகளில் ரத்தம் உறைவதும் இரத்த கசிவிற்கும் புதனே காரணமாக இருக்கின்றார். தலைக்கு மேல் ரத்தம் குறைந்தாலும் அதிக ரத்தம் சென்றாலும் அதற்கும் புதன் தான் காரணம். வலிப்பு நோய், கை கால் முடக்கம், மனநல பாதிப்பு, திருநங்கையாக மாறுதல் உட்பட தாய் வலி, தாய் மாமன் வலி, பரம்பரை நோய்கள் வருவது போன்றவற்றிற்கு புதனே காரணமாகின்றாருங்க. தூசி மாசுக்களால் ஏற்படக்கூடிய நோய்கள், அலைச்சலால் ஏற்படக்கூடிய நோய்கள், உடலில் வாயு தொல்லைகளால் ஏற்படக்கூடிய தசை பிடிப்பு அல்லது நரம்பு இழுத்து பிடிப்பது போன்றவற்றிற்கு புதனே பொறுப்பு. தனிமையில் சுய இன்பம் காணக்கூடிய ஒரு ஆவலை தூண்டக்கூடிய ஒரு கிரகம் புதனாகும். ஓரின சேர்க்கைகள் மூலமாக உண்டாகக்கூடிய நோய்கள், பறவைகள் மற்றும் வளர்ப்பு பிராணிகள் மூலமாக உண்டாகக்கூடிய ஒரு நோய்கள், விஷவாயு தாக்கி கை கால்கள் செயலிழப்பு மற்றும் மூளைச்சாவு, அறிகதிக்கும் புத்திக்கும் தெரிந்தே செய்யக்கூடிய ஒரு செயல்களால் வரக்கூடிய ஒரு நோய்கள் அனைத்திற்குமே புதனே காரணமாக திகழ்கின்றாருங்க. ஜாதகத்தில் புதன் தரக்கூடிய பலன்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, புதன் கிரகம் தனது பகை ராசியான கடகத்தில் நின்றிருந்தால் நரம்பு தளர்வு, பக்கவாதம், முடக்குவாதம் போன்ற நோய்கள் வரலாம். புதன் நீச்ச ராசியாக மீனத்தில் இருந்தால் வாயு தொல்லையால் கை கால்கள் பிடிப்பு இருக்கும், ஞாபக சக்தி குறையும், தலை உச்சி பகுதியில் வலி இருக்குங்க. புதன் பகை கிரகமான சந்திரனுடன் இணைந்து எந்த ஒரு ராசியில் இருந்தாலும் அந்த நபருக்கு திக்குவாய் என்பது ஏற்பட வாய்ப்பு உண்டு. காலநிலைக்கு ஏற்றவாறு தொற்று நோய்கள் என்பது வரலாம். போதை வஸ்துக்களால் நோய்கள் என்பது வரக்கூடும். புதன் பகை கிரகமான சந்திரனுடைய நட்சத்திரமான ஒரு பாகத்தில் நின்றிருந்தால் அந்த ஜாதகர் உடலில் கெட்ட நீர் சேரும். எந்த நேரமும் எதையாவது யோசித்து கொண்டே இருப்பதால் புத்தி சுவாதீனம் என்பது இல்லாதவர் போல நடந்து. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவான் தனது சொந்த ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு தருணங்களில் துலாம் ராசி நேயர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாமே ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன்ங்க. அவர் பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது ஒரு பொன்னான நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக இந்த ஒரு காலகட்டங்களில் நீங்கள் தொட்டது தொடங்கும். குறிப்பாக இடம் அல்லது வீடு மனை வாங்குவதற்கான ஒரு முயற்சிகளை மேற்கொண்டு வரக்கூடிய துலாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல் தொழில் வளர்ச்சியை திருப்தி தரும் விதமாக அமையிருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கல்வி வழியில் இருந்த உரசல்கள் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் என்பது அகன்று உற்றார் உறவினர்கள் அனைவரிடமும் அன்பு அந்யோன்யம் என்பது அதிகரிக்க இருக்கின்றது. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். குறிப்பாக உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட சலுகைகள் என்பது உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. வெளிநாட்டில் பணிபுரிய எடுத்த முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி என்பது கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சியானது அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மனக்குழப்பங்கள் என்பது அகல இருக்கின்றது. மாற்றங்கள் திருப்தி தரும் விதமாக அமையிருக்குது. அதே போல் வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசியினருக்கு தொழில் மற்றும் வியாபார ரீதியான அபிவிருத்தி என்பது ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார வர்க்கத்தினுடைய ஆதரவு என்பது கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்கள் நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு செல்வாக்கு என்பது உயர இருக்கின்றது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் என்பது ஏற்படும். உயர்கல்வி சம்பந்தமாக வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான ஒரு முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்லதொரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். பெண்களுக்கு பெற்றோருடைய ஆதரவு என்பது கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சியானது அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படக்கூடிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும் பொழுது இந்த ஒரு தருணங்களில் அம்பிகை வழிபாடு என்பது எண்ணற்ற ஒரு நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.